லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம், நான் உங்கள் Srinivasa. நம்ம சைட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஆர்சிசி காங்கிரீட் வீடு தான் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா அந்த சைட்டினோட லென்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபதுக்கு இருபது அந்த மாதிரி பிளான் போட்டு இந்த சைட் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா இது சிம்பிளானது தான். ஏன்னா கீழே ஹைட்டு நம்ம கம்மி பண்ணி தான் ஒரு செட்டு மாதிரி வீடு மட்டும் நம்ம டென் ஃபீட் வச்சுட்டு நம்ம செட்டு வந்து எயிட் ஃபீட்லேயே ரூஃபிங் பண்ணிட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு மாதிரி அவங்க கேட்டிருக்காங்க. அதனால் அதை நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ வாங்க நம்ம லைட்டாக ஃபுல்லாக அந்த சைட்டு ஃபுல்லாக எப்படி இருக்குன்றது ஃபுல்லாக நான் சுற்றி காமிக்கிறேன். வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா தெரியும், சீலிங்குக்கு முத கொண்டு எதுவுமே பூச்சி வேலை நம்ம பண்ணலை. பார்த்தீங்கன்னா உள்ளேயும் லைட்டாக காமிக்கிறேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்லாமே பூச்சி வேலை எதுவுமே நம்ம செய்யாத உங்களுக்கு அப்படியே டைரெக்டாக அப்படியே காமிச்சிருக்கோம் பாருங்கள். இது ஒரு செட்டு மாதிரி தான் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வீடு உள்ளே எப்படி இருக்குன்றது அதையும் நம்ம லைட்டாக காமிக்கிறோம். வாங்க பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கா ஹால் மாதிரி தான். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நம்ம இது சிம்பிளாக ஒரு ஹால் மாதிரி எல்லாமே எதுவுமே பூச்சி வேலை செய்யலை. ஜன்னலாக இருக்கட்டும் எதுவும் எல்லாமே ஆர்சிசி காங்கிரீட் வீடுன்றதுனால எல்லாம் அப்படியே டைரெக்டாக உங்களுக்கு காமிச்சிருக்கோம். அதையும் பாருங்கள். வாங்க நம்ம உங்களுக்கு இதுங்க ஃபுல்லாக காமிக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா ரெ ரெண்டு பெட்ரூம் மாதிரி நம்ம டிசைன் கொடுத்துருக்கோம். இதுக்கு அட்டாச் பாத்ரூமும் இங்கே கொடுத்துருக்கோம். இது இன்னும் டைல் ஒர்க்கு போயிட்டுருக்கு. அது ஃபுல்லாக அதுவும் உங்களுக்கு ஃபினிஷிங் ஆகும்போது இன்னும் நம்ம தெளிவாக வீடியோ கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா தெரியும். இதே மாதிரி மேலேயும் பார்த்தீங்கன்னா ரூஃபிங்கும் சரி வாலும் சரி எதுவுமே பூச்சி வேலை பண்ணல. அப்படியே டைரெக்டாக உங்களுக்கு அப்படியே ஃபைனல் பண்ணி அப்படியே டச்சப் பண்ணி அப்படியே உங்களுக்கு காமிக்கிறோம். டைரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா மேலே ரூஃபு சீட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம பூச்சி வேலை செய்யாத மாதிரி தான் நம்ம சென்ட்ரிங்கே அடிச்சிருக்கோம். வாங்க பார்த்தீங்கன்னா இது இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்துக்கலாம். இதுவும் அதே மாதிரி தான். எதுவுமே உங்களுக்கு பூச்சி வேலை அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இதில் என்னென்னா சின்ன சின்ன ஒரு கபோர்டாக இருக்கட்டும் எல்லாமே தெளிவாக நம்ம பண்ணி இதில் காமிச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாமே கபோர்டுலேருந்து எல்லாமே உங்களுக்கு ஒரு ஒரு எந்த அளவுக்கு நம்ம செலவு குறைச்சி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தெளிவாக நம்ம ஃபுல்லாக நம்ம குறைச்சி பண்ணி கொடுத்துருக்கோம் அந்த சைட்டு. இது பார்த்தீங்கன்னா கிச்சனு. இது கிச்சன் பார்த்தீங்கன்னா இப்போ வேலை இன்னும் ஃபைனல் வேலைன்னு கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இது இப்போ ஃபைனல் ஆகும்போது உங்களுக்கு இன்னும் நம்ம தெளிவாக உங்களுக்கு காமிக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும். வாங்க மேலே நம்ம செட்டு சொல்லியிருந்தோம்ல அதையும் இப்போ காமிக்கிறோம் பார்க்கலாம். உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு இந்த காங்கிரீட் பார்டராக இருக்கட்டும் எல்லாமே கீழே பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபுல்லாகவே எல்லாமே இது பூச்சி வேலை எதுவுமே செய்யலை. இந்த காங்கிரீட் பார்டர் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக நம்ம பக்காவாக நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் எல்லாமே பார்த்தீங்கன்னா. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா சைடு வீடு சுற்றியாக உங்களுக்கு ஒரு ரெண்டு அடிக்கு நம்ம தெளிவாக பண்ணி கொடுத்துருக்கோம் உங்களுக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா. இப்போ அடுத்தது வாங்க மேலே பார்க்கலாம். இன்னும் படி ஒர்க்கு இருக்குங்க.
இது இன்னும் படி ஒர்க் இருக்கிறதுனால இன்னும் வேலை போயிட்டுருக்கு. இப்போ இதுக்கு லேண்டிங் மட்டும்தான் போட்டிருக்கோம், நீ படி நம்ம போடணும். இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம ஒரு எப்படின்னா வீடு சுற்றியாகவே நம்ம ஓரளவுக்கு ஆர்சிசி இது பண்ணியிருக்கோம். இது ஏன்னு கேட்டிங்கன்னா இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இடம் இருந்ததுனால இது இந்த மாதிரி அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். ஏதோ நம்ம ஃபுல்லாக காம்பவுண்டு எல்லாம் கம்பி மெஸ்ஸு வலை எல்லாம் அல்லது சீட்டு ஏதோ ஒன்று அவங்க பண்ணிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி நம்ம எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஆர்சிசி காங்கிரீட் வாலுன்னும் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் கைப்பிடி இந்த மாதிரி தான் உங்களுக்கு எல்லாமே வரும். இதில் எதுவும் நம்ம பிரிக்கு எதுவும் யூஸ் பண்ணல, சாதாரணமாக தான் கட்டணும். பார்த்தீங்கன்னா தெரியும். நான் இன்னும் ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாகவே இந்த சைட் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு கவர் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு தெரியும் வந்து எந்த ஒரு ஒர்க்குமே இது நம்ம பூச்சி வேலை செய்யலை. அப்படியே டேரெக்டாக உங்களுக்கு அப்படியே நான் ஃப ஃபினிஷிங் பண்ணி விட்டு ஃபைனலாக நம்ம அந்த சட்டரிங் வச்சு காங்கிரீட் ஊற்றிட்டு அப்படியே தான் நான் காமிக்கிறோம். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தெரியும். சின்ன சின்ன டச்சப் ஒர்க்கு மட்டும் தான் நம்ம இதில் பார்த்துருப்போம். மற்ற எந்த ஒர்க்குமே நம்ம இதில் பூச்சி வேலை அது எந்த மாதிரியுமே நம்ம பார்க்கல. எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாகவே டேரெக்டாக பட்டி பார்த்து ஃபினிஷிங் பண்ணுற அளவில் தான் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்கன்னா இது வந்து வீடு பார்த்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு கீழே காமிச்சிடலைங்க. இது பார்த்தீங்கன்னா வீடு இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி தாராளமாக யாராச்சும் எடுத்து பண்ணுறனாலும் தாராளமாக நீங்கள் ஒரு முயற்சி பண்ணுறீங்கன்னா என்னோடய சப்போர்ட் கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயம் உண்டு. நீங்கள் யாராச்சும் எடுத்து பண்ணணுன்னாலும் தாராளமாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் தாராளமாக நீங்கள் டைமிங் கொடுத்துருக்கோம் அதிலே கா காலையில் ஆறு டு ஒம்பது, சாயங்காலம் ஆறு டு ஒம்பது அந்த மாதிரி நீங்கள் கூப்பிடுங்க. ஏன்னா நம்ம பகல் நேரத்தில் கண்டிப்பாக நம்ம ஏதோ ஒரு ஒர்க்கு பார்த்துட்ருக்கிறதுனால கண்டிப்பாக கொஞ்சம் அட்டன் பண்ணுறது கஷ்டம். முடிஞ்ச வரைக்கும் காலையில் ஈவினிங் கூப்பிடுங்க. கண்டிப்பாக நம்ம நீங்கள் கேட்குறதுக்கான பதிலாக இருக்கட்டும், எந்த ஒரு கேள்விக்கும் நான் பதில் தெளிவாக நான் உங்களுக்கு நம்ம கொடுப்போம். ஃபுல்லாக அந்த சைட்டையும் ஃபுல்லாக நம்ம ஃபுல்லாக காமிக்கிறோம் பாருங்கள்.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.